குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam1953 என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி என்ற தலைப்பிலே ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அந்த வகையிலே தற்போது துலா ராசிக்கு எப்படி இருக்கும் என்பது பற்றி ஒரு சில நிமிடங்கள் பேசலாம் என்று இருக்கிறேன். துலா ராசி நேயர்களே, இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி போகும்போது துலாத்திற்கு 5ஆம் இடத்திலே ராகு, 11ஆம் இடத்திலே கேது வருகிறார்கள். 5ஆம் இடத்திலே ராகு, 11ஆம் இடத்திலே கேது வருகிறார்கள். அதாவது ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மராசிக்கும் வருகிறார்கள். அதனால துலா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, துலா ராசிக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னு கேட்டா, ராகு பகவான் 5க்கு வர்றாரு, கேது பகவான் 11க்கு வர்றாரு. அதே நேரத்தில் குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. இது வந்து ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். உங்களுக்கு வந்து ரொம்ப எதை சொல்றது, ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம், ரொம்ப ஃபேவரட்டான வந்து காலகட்டம். எது நினைக்கிறீங்களோ அது ரொம்ப நல்லா நடக்கும். எதிர்பாராத விதமாக பெரிய சொந்தக்காரர்களிடம் மற்றும் நண்பர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். கடன்கள் தீரும். உங்களுடைய கஷ்டமெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு பகவான் வருகிறதுனாலே சில பேருக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், மகான்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் இருந்து வர வேண்டிய பங்கு இருந்தால் அது வரும். வழக்கு வியாஜங்களிலே வெற்றி கிடைக்கும். எவ்வளவோ நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமைகிறது. பொதுவாக ஒரே ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். என்னன்னு கேட்டால், பொழுது போன போகிற பிரயாணங்கள் வந்து தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. சிட்டிக்குள்ள நடமாடலாம், போகலாம், வரலாம். சற்று கிராமப்புறங்களுக்கோ அல்லது விஷ ஜந்துக்கள் நடமாடு மாதிரி ஒரு புதர் மாதிரியோ இல்லை ஒரு வயல் மாதிரியோ அந்த மாதிரி இடத்துலலாம் போக கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா விஷ ஜந்துக்களுடைய ஒரு பாதிப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம். சும்மா ஏதாவது தேள் கொட்டுறது, இல்லை இந்த மாதிரி ஏதாவது தேனீக்கள் கொட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது விஷ ஜந்துக்களால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுக்காக பயப்பட வேண்டாம். அதே நேரத்தில் சில நேரத்தில் இந்த வைரல் ஃபீவர் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வைரல் ஃபீவர் வர்றதுக்கோ இல்லை ஒவ்வாமை அலர்ஜி, ஹோட்டலில் சாப்பிட்டா சில பேருக்கு ஒத்துக்காது, வெளியில் போனால் ஒத்துக்காது, சில பேர் கூட்டமாக இருக்கிற இடத்துல போனால் ஒத்துக்காது. இந்த மாதிரி ஒரு அலர்ஜி ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். பொதுவாக வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்துக்கணும் இந்த நேரத்தில். கரெக்டாக கையில் நகங்கள்லாம் வெட்டி வச்சுட்டு இந்த பாக்டீரியா பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். பழைய விஷயங்கள்லாம் வந்து அவங்க முன்பு தெரியாத இடத்துலலாம் சாப்பிடக்கூடாது.
பொதுவாக வெளியில் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டால் ஒவ்வாமைங்கிறது வரக்கூடிய காலகட்டம் இது. அதனால் அந்த அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் பாதிப்பு வரும்போது நமக்கு தேவையில்லாமல் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து முன்பின் தெரியாத இடத்துல போய் சாப்பிட்றோம். இல்லை சில நேரத்தில் சாப்பிட்ற காய்கறிகள் பழங்களில் கூட சில வீணாக போனதாக கூட அது இருக்கும், தெரியாமல் கூட சாப்பிட்ருப்போம். அது மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஃபுட் பாய்சன் வர்றதுக்கோ விஷ ஜந்துக்களால் தொந்தரவு வரக்கூடிய காலமாகவும் இருக்கும். அதனால பொழுது போனப்புறம் ஜாக்கிரதையாக வெளியில் போயிட்டு வரணும். வீட்டில் கூட சரி இருக்கும்போது கூட சாதாரணமாக பூச்சி புழு தொந்தரவுலாம் கூட இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஃபுட் பாய்சன் வராமல் பார்த்துக்கணும், அதுதான் ஒரு முக்கியமான விஷயம், அதை பார்த்துக்கணும். சில பேருக்கு வந்து வம்சவிருத்தி ஏற்படக்கூடிய காலம். அதனால் சில பேர் கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாததுன்னு சொன்னால் அது மாதிரி இப்போ துளாராசிக்காரருக்கு குழந்தை போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம். வியாபாரிகளுக்கு நல்ல பழைய சரக்குகள்லாம் விற்று தீர்ந்துடும், புதிதாக வர சரக்குகளும் விற்கும், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு ரொம்ப அனுகூலமான காலகட்டமாக இந்த காலம் இருக்கும். ரெண்டாவது, இப்போ இந்த காலத்தில் இவ்வளோ குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குலதெய்வ வழிபாடு செய்தால்தான் இவங்களுக்கு வரக்கூடிய நன்மை ஒரு மடங்கு பன்மடங்காக கிடைக்கும். வரக்கூடிய தொந்தரவுகள்லாம் கூட வராது. அப்படி வந்து ஒரு சௌகரியமான நிலை ஏற்படணும்னா நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்பு நல்லா வரும் இந்த நேரத்தில். அதனால் சில பேர் வந்து மேல் படிப்புக்காக வெளிநாட்டு போகணும்னு ஆசைப்படுவா. அப்பேற்பட்டவங்களாம் வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம், அதுக்கு உண்டான வாய்ப்புகள் வசதிகள் கிடைக்கும். சில பேர் இவ்வளோ வருஷமா ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டே இருப்பா, திருப்பி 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 எழுதிட்டே இருப்பான். அது மாதிரி நபர்களுக்கெல்லாம் கூட இந்த வருஷம் பாஸ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் அட்டன் பண்ணாலே பாஸ் ஆகிடும். சில பேர் ரொம்ப நாள் அரியர்ஸ் வச்சுட்டு இருப்பாங்க, அந்த அரியர்ஸ்லாம் கூட இந்த தடவை சக்ஸஸ் ஆகிடும், பாஸ் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அது வந்து சில பேருக்கு வந்து உடன் பிறந்தவர்களால சில பிரச்சனை இருக்கும். ஏன்னா கடன் கேட்பாங்க, இல்லை ஏதாவது பாகம் தொந்தரவு, வீட்டில் பிரச்சனை, இப்படி வந்து உறவினர்களோடு சில நேரத்தில் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிச்சுக்கணும். ஒருத்தரோட ஒருத்தர் கலந்து பேசி கோபப்படாமல் சமாளிச்சுக்கிட்டீங்கன்னா கூட பிறந்தவர்களுடைய வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து பேச்சை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. பேச்சை குறைச்சிட்டு யாராக இருந்தாலும் எது கேட்டாலும் பையன் எனக்கு தெரியாதுப்பா பார்க்கலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறது நல்லது. யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது, அதான் முக்கியம். வாக்குறுதி எதுவும் கொடுக்காம வந்து எதுவாக இருந்தாலும் சாமர்த்தியமாக சமாளிச்சுக்கணும். பேச்சை குறைச்சிக்கணும். யார்கிட்ட பேசினாலும் சாதாரணமாக பேசணும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் வந்து உங்களுடைய பிரதோஷ கால வழிபாடும் சிவபெருமானுடைய வழிபாடும் துர்கையுடைய வழிபாடும் செய்தால் இந்த காலகட்டம் ரொம்ப உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சுமார் 80% வந்து ஒரு அருமையான நற்பலன்கள் நடக்கும் அப்படின்னா you are very happy, ரொம்ப சந்தோஷமா இருங்க. 80% உங்களுக்கு நல்லா நடக்கும்னா அப்புறம் அதோட என்ன வேணும்? அதோட ஜாக்கிரதையா இருங்க. ஓகே, ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர்.